வணக்கம். தேமுதிகவை பாரதிய ஜனதா கட்சியோடு இணைக்க வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி கொடுக்கும் அழுத்தம். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திக்கும் வேலுமணி. தேமுதிக விஜயகாந்த் அவர்களால் உருவாக்கப்பட்ட கட்சி. தேமுதிக உருவாக்கப்பட்ட காலத்தில் மக்கள் மத்தியில் நல்ல எழுச்சி இருந்தது. இதனால் தேமுதிக இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் தனித்து போட்டியிட்டு பன்னெண்டு சதவீத வாக்கு வங்கியை பெற்றது. அதன் பின்பு தேமுதிக தொடர்ந்து தனித்து போட்டியிடாமல் கூட்டணி அமைத்து போட்டியிட்டது. அதிமுகவோடு கூட்டணி அமைத்து போட்டியிட்ட போது இருபத்தி ஒன்பது தொகுதிகளில் வெற்றி பெற்று தமிழகத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவரானார் விஜயகாந்த் அவர்கள். அதன் பின்பு தொடர்ச்சியாக தேமுதிக தோல்வியை தழுவியதால் தற்பொழுது ஒன்றரை சதவீத வாக்கு வங்கியை மட்டுமே தேமுதிக கொண்டுள்ளது. மேலும் தேமுதிக தற்பொழுது தள்ளாடி கொண்டிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். தேமுதிகவிற்கு பெருத்த செல்வாக்கு இல்லை. விஜயகாந்த் மறைந்த பின்பு ஓரளவுக்கு ஒரு எழுச்சி இருந்தது, அதோடு சரி. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் தேமுதிக அதிமுகவோடு கூட்டணி அமைத்து ஐந்து தொகுதிகளை பெற்று போட்டியிட்டது. இதில் விஜயகாந்தின் மகனான விஜயபிரபாகர் அவர்கள் விருதுநகர் தொகுதியில் போட்டியிட்டு சொற்ப வாக்கு வித்தியாசத்தில் தான் தோல்வியை அடைந்திருந்தார். அங்கு மட்டும் தேமுதிக கணிசமான வாக்குகளை பெற்றிருந்தது. இதேபோன்று கடலூர் நாடாளுமன்ற தொகுதியிலும் கணிசமான வாக்குகளை பெற்றிருந்தது. மற்ற இடங்களில் சொற்ப வாக்குகளை மட்டுமே பெற்றிருந்தது. தேமுதிக தற்பொழுது நிதி நெருக்கடியால் தள்ளாடி கொண்டிருக்கிறது. மேலும் தேமுதிகவிற்கு போதிய நிதி இல்லை என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் விஜயகாந்த் அவர்களின் மனைவியான பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் விஜயகாந்த் அவர்களினுடைய மறைவு தினத்தை குரு பூஜையாக அறிவித்து கொண்டாட வேண்டும் என அறிக்கை இட்டுள்ளார். இதை பலர் எதிர்த்து வந்தாலும் கூட தேமுதிக தொண்டர்கள், விஜயகாந்த் ரசிகர்கள் இதனை ஆதரித்து வருகிறார்கள். விஜயகாந்த் எப்பொழுதுமே ஆன்மீகத்தில் நாட்டம் கொண்டவர் இல்லை. அதே சமயத்தில் அனைத்து மக்களுக்கும் உதவி செய்யக்கூடிய நல்லெண்ணம் கொண்டவர். ஏழை மக்களுக்காக தொடர்ந்து பாடுபட்டுள்ளார். ஆனால் அவர் ஆன்மீக சிந்தனையில் இல்லை. குரு பூஜை என்பது ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் கொண்டவர்களுக்காக கொண்டாடப்படக்கூடியதை தவிர மற்றவர்களுக்கு இல்லை என்ற ஒரு வாதத்தையும் முன்வைத்து வருகிறார்கள். குறிப்பாக தமிழகத்தில் முத்துராமலிங்க தேவருக்கு குரு பூஜை நடத்தப்படுகிறது. குயிலி அம்மாள், ஜான்சி ராணி, இமானுவேல் சேகரன் போன்றவர்களுக்கு குரு பூஜை என்ற பெயரில் நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. அதேபோன்று விஜயகாந்துக்கும் குரு பூஜை நடத்தப்படும் என பிரேமலதா கூறி வருகிறார். மேலும் விஜயகாந்த் அவர்களை அடக்கம் செய்த இடத்தை கோவில் என்றே அவர் கூறி வருகிறார். இதற்கு பலர் எதிர்ப்பு தெரிவித்து வந்தாலும் கூட பிரேமலதா விஜயகாந்த் இதை கொண்டாட ஆயத்தமாகி வருவதாக சொல்லப்படுகிறது. இதற்குள்ளாக மத்திய அரசு தேமுதிகவை பாரதிய ஜனதா கட்சியோடு இணைக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்துள்ளதாக சொல்லப்படுகிறது. பிரதமர் மோடி அவர்கள் விஜயகாந்தின் மீது நன்மதிப்பை கொண்டவர். தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சியில் முக்கிய பங்காற்றியவர் விஜயகாந்த் என்றால் மிகையாகாது. விஜயகாந்தோடு கூட்டணி அமைத்த போது பாரதிய ஜனதா கட்சி தேமுதிக கூட்டணியானது.
தருமபுரி தொகுதி மற்றும் கன்னியாகுமரி தொகுதியில் வெற்றி பெற்றிருந்தது. அப்படித்தான் பாரதிய ஜனதா கட்சி நீண்ட நாட்களுக்கு பின்பாக தமிழகத்தில் களம் பதித்தது. அதற்கு முக்கிய காரணம் விஜயகாந்த். எனவேதான் விஜயகாந்த் அவர்கள் மறைந்தபோது கூட பிரதமர் மோடி அவர்கள் தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் விஜயகாந்திற்காக ஆழ்ந்த இரங்கல் செய்தியை வெளியிட்டிருந்தார். எப்பொழுதுமே விஜயகாந்தை மதித்து பேசக்கூடிய நபர்களில் ஒருவர் மோடி. எனவேதான் விஜயகாந்துக்கு பத்மஸ்ரீ விருதும் அறிவிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் தேமுதிகவை பாரதிய ஜனதா கட்சியோடு இணைத்துவிட்டால் தேமுதிகவினுடைய நிதி நெருக்கடியை நாங்கள் சமாளித்துக் கொள்கிறோம், மேலும் விஜயகாந்தின் புகழை இந்தியா முழுக்க கொண்டு செல்லுகிறோம், அதே போன்று உங்களுக்கு என்ன பதவி தேவையோ அதை கொடுக்கின்றோம், இதே போன்று குரு பூஜைக்கு தேவையான அனைத்து பணிகளையும் நாங்களே செய்து கொடுக்கின்றோம் என்று பாரதிய ஜனதா கட்சியில் பேசி வருவதாக சொல்லப்படுகிறது. இதற்கு இதுவரையிலும் பிரேமலதா விஜயகாந்த் இசைவு தெரிவிக்கவில்லை என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. விஜயகாந்த் அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுதே திமுக கூட்டணியை உருவாக்கியிருந்தால் விஜயகாந்த் மீண்டும் வெற்றி பெற்றிருப்பார். அதை தடுத்ததே பிரேமலதா விஜயகாந்த் தான். அவர் எப்பொழுதுமே யாரையும் மதிப்பதில்லை. அவருக்கு தேவை பணம் மட்டுமே. தற்பொழுது பிரேமலதா விஜயகாந்த் யார் சொல்வதையும் கேட்க மாட்டார். எனவே தேமுதிகவை பாரதிய ஜனதா கட்சியோடு இணைக்க மாட்டார் என்று பலர் கூறி வருகிறார்கள். அதே சமயத்தில் பாரதிய ஜனதா கட்சியும் தேமுதிகவை தங்கள் கட்சியோடு இணைத்து கொள்ள தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து வருவதாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே சமத்துவ மக்கள் கட்சியை நடத்தி வந்த திரு சரத்குமார் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு தனது கட்சியை இணைத்து விட்டார். மேலும் அவருக்கு பாரதிய ஜனதா கட்சியில் முக்கிய பதவி கிடைக்கும் என எதிர்பார்த்தார். ஆனால் அவர் எதிர்பார்த்த பதவி கிடைக்கவில்லை. அதே சமயத்தில் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் விருதுநகர் தொகுதியில் போட்டியிடும் வாய்ப்பை ராதிகாவுக்கு வழங்கியது பாரதிய ஜனதா கட்சி. ஆனால் விருதுநகர் தொகுதியில் அவர் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டார். இப்படித்தான் தேமுதிக சமத்துவ மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சியோடு இணைந்தது. இதேபோன்று தேமுதிகவையும் பாரதிய ஜனதா கட்சியோடு இணைக்க பாரதிய ஜனதா கட்சி திட்டமிட்டு வருவதாக சொல்லப்பட்டு வருகிறது. நன்றி.